அனைவருக்கும் வணக்கம். 13வது ஹொசூர் புத்தக திருவிழாக்கு இன்னும் 40 நாட்களே உள்ளன. இன்றைய சிந்தனை பகுதி 11. கேள்வி: பச்சை பாம்பு கண்களை கொத்திவிடும் என்கிறார்களே, இது உண்மையா? பதில்: பெரும்பாலான பச்சை பாம்புகள் விஷமற்றவை. சில வகை பச்சை பாம்புகளுக்கு மட்டும் குறைந்த வீரியம் கொண்ட நச்சுப்பற்கள் இருக்கின்றன. தவளை, பல்லி போன்ற சிறிய உயிரினங்கள் மீது நஞ்சை செலுத்தி இரையாக்கிக் கொள்கின்றன. பச்சை பாம்பு எதிரியை கண்டவுடன் தன் உடலை அகலமாக்கும். அப்போது பச்சை செதில்களுக்கு இடையே இருக்கும் கருப்பு வெள்ளை வண்ணங்கள் தெரியும். தலையை பெரிதாக்கி காட்டும். இதை பார்த்தவுடன் எதிரி பயந்து ஓடும். மனிதர்கள் கூர்மையான பச்சை பாம்பின் தலையை பார்த்து தங்கள் கண்களை கொத்தி விடுவதாக நம்புகிறார்கள். அதனால்தான் இதை கண்கொத்தி பாம்பு என்றும் அழைக்கிறார்கள். ஆனால் இதில் உண்மை இல்லை. இன்றைய கேள்வியும் இதற்கான பதிலையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே பகுதியில் இன்னும் பல கேள்விகள் பல பதில்களை பார்க்க போகிறோம். நம்ம புத்தக திருவிழாக்கு எல்லாரும் வாங்க. குழந்தைங்களுக்கு நிறைய இதை ஷேர் பண்ணுங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.